அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிளாஸ் டாப் ஸ்டவ் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இருந்த அடுப்பு இந்த மாதிரி சல்லி சல்லியாக நொறுங்கிருச்சு. இது வந்து எனக்கு ஒரு புது அனுபவம் தாங்க. நான் அடுப்பு வாங்கினது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நார்மலாகவே வந்து கிளாஸுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு தான் கீழே போட்டிருந்தாங்க. அப்படின்னா எல்லாத்தோட அடுப்புமே இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. நான் வந்து டெக்னீஷியன்கிட்ட பேசினேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வெடிக்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. ஒன்று வந்து ஓவர் வெயிட் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்காம். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் சமைச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்காம். இல்லைன்னா நல்ல சூடு இருக்கும்போது நீங்கள் ஈரத்துணியை வச்சு தொடச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்காம். அது வந்து நூற்றுல பத்து பேருக்கு தான் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன பண்ணுறது, நம்மளோட துரதிர்ஷ்டம். அந்த தொண்ணூறில் ஒருத்தராக இல்லாமல் அந்த பத்தில் ஒருத்தங்களா நான் இருந்துட்டேன் போல். இந்த மாதிரி நல்லா பிராண்டட் அடுப்புங்க. ஃபைவ் இயர்ஸாக நல்லா யூஸ் பண்ணேன். இந்த அடுப்பு உடஞ்ச அன்னைக்கு என்னோடய மனநிலை வந்து நான் வெளியில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஜல்லி ஜல்லியாக நொறுங்கிருச்சு. நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே படபடபடன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. நான் அப்படியே வந்து அடுப்பை அணைச்சிட்டு பின்னாடி வந்து தள்ளி நின்றுட்டேன். ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி கண்ணாடிகளாக ஆயிடுச்சு. தயவு செஞ்சு கையில் தொடாதீங்க. இதுலேயும் பிசிறு இருக்கும், கையில் ஏற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறதுக்காக கவனமாக தான் இந்த மாதிரி தொட்டு காட்டினேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நொறுங்கிருச்சு. எனக்கு வந்து வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அப்படியே வந்து இந்த மாதிரி துணியில் வச்சு வெளியில் டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வெளியில் வச்சுட்டேன். டெம்பரவரியாக என்கிட்ட வேறு அடுப்பு இருந்துச்சு. நான் ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறமா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் இந்த அடுப்பில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன். என்னென்னா, இந்த நாப்பு வந்து அப்படியே ஓப்பன் பண்ண மாதிரியே ஸ்டக் ஆகி நின்றுச்சு. கஸ்டமர் கேர் கால் பண்ணோம். அவங்க வந்து கொரோனா டைமில் கூட வந்து பண்ணி கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையில் நான் மறுபடியும் திரும்ப கால் பண்ணினேன். அவங்க வந்து ரொம்ப அழகாக ஒன்று ஒன்றா நீட்டாக கழட்டிட்டு அந்த கண்ணாடி மட்டும் விட்டுட்டு ஒரு கண்ணாடி ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக டைம் எடுக்கும், ஒரு டென் டேஸ் ஆகுதுங்க. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்னென்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறத நம்ம சொல்லிடணும். அவங்க வந்து அழகாக கண்ணாடி ஆர்டர் பண்ணாங்க. அதுக்குரிய ப்ரைஸ் நான் பே பண்ணினேன். அந்த அமௌண்ட்டு வந்து நம்ம வந்து அடுப்பு வாங்குறத விட ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நமக்கு வந்து பர்னர், நாபு எல்லாமே, பைப்பு, டியூப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் இது வந்து பண்ண முடியுங்க. யாருமே வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக பிராண்டட் ஸ்டவ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கழட்டி எடுத்துட்டாங்க. அந்த கண்ணாடி வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒன்று ஒன்றையும் கழட்டி எடுத்துட்டாங்க. எனக்கு வந்து பர்னர், பைப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த அளவுக்கு சூப்பராக கண்ணாடியை மாற்றி கொடுத்துட்டாங்க. நான் வந்து அந்த கண்ணாடியை எடுக்கலைங்க, உங்களுக்கு வீடியோவாக நான் எடுக்கலை.
இதில் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, இதில் ஆட்டோ இக்னிஷன் இருந்துச்சு, உள்ள ஹோல்ஸ் மட்டும் இருக்குது பாருங்கள். அது மட்டும் எடுத்து திரும்ப ஒட்ட முடியல இந்த கிளாஸில். அதுலேயே கீழே நல்லா கம் போட்டு ஒட்டியிருந்தாங்க போல், அதுலேருந்து ரிமூவ் பண்ண முடியல என்னால். அதனால் அது மட்டும் விட்டுட்டேன். மற்றபடி ஸ்டவ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ நான் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பிராண்டட் அடுப்பு வாங்கியிருந்தீங்கன்னா, நான் வந்து பிராண்ட் நேமும் சொல்லலை, அடுப்போட விலையும் சொல்லலைங்க. எபோவ் டென் தௌசண்ட்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். இப்போ நான் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி செலவு பண்ணேங்க. இந்த கிளாஸோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. மீதி வந்து அவங்களோட சர்வீஸ் சார்ஜஸ். வாரண்ட்டி கிடையாது, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் வாரண்ட்டி பீரியட் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இது நீங்கள் பார்க்கும்போதே ஒரு சிலருக்கு தெரியும் இது என்ன பிராண்டுன்னு. நான் வந்து பிராண்டுக்காகவோ எதுக்காகவும் சொல்லலை. இந்த மாதிரி கண்ணாடி மட்டும் உடஞ்சிருச்சு, மற்ற எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கஸ்டமர் கேர் கூப்பிட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு பர்னருமே சிம்மில் வச்சா கூட நல்லா எரியுது அப்படின்னா உங்களோட பர்னர் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. அப்படி இல்லை அணைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை சர்வீஸ் பண்ணணும். ஏதோ ஒரு அடைப்பு, ஏதாவது ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கும், கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு பற்றி எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. யாருக்கு தேவையோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.